முத்து முத்து முத்தாரம்தான் முங்கி வந்தேன் இந்நேரம்தான். முத்து முத்து முத்தாரம்தான் முங்கி வந்தேன் இந்நேரம்தான். ஆசைக்கோர் அச்சாரந்தான் ஆனந்தம் குத்தாலம்தான். ராகம் கேட்காதா நல்ல நாளும் பார்க்காதா, ராகம் கேட்காதா நல்ல நாளும் பார்க்காதா. முத்து முத்து முத்தாரந்தான் முங்கி வந்தேன் இந்நேரம்தான். முத்து முத்து முத்தாரந்தான் முங்கி வந்தேன் இந்நேரம்தான். ஆசைக்கோர் அச்சாரந்தான் ஆனந்தம் குத்தாலம்தான். ராகம் கேட்காதா நல்ல நாளும் பார்க்காதா, ராகம் கேட்காதா நல்ல நாளும் பார்க்காதா.